Motorola வந்து Edge forty அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் ஃபோன் இன்றைக்கி நம்ம கையில் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றின முழு விமர்சனத்தை வீடியோவில் பார்க்கலாம். ஸ்மார்ட் ஃபோனோட பாக்ஸில் நமக்கு paper work sim ejector tool கூடிய அடிஷனலாக வந்து சார்ஜர் கொடுக்குறாங்க. இது ஒரு சிக்ஸ்டி எயிட் வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜராக வருது. மேலும் சார்ஜரில் கனெக்ட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து டைப் சி போர்ட் கொடுக்குறாங்க. அதாவது நமக்கு வந்து சார்ஜிங் கேபிளும் type C to type C கேபிளாக தராங்க. இது போக வந்து ஒரு டிபியூ கேஸும் கொடுக்குறாங்க. இது ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் கேஸாக வருது. இந்த ஃபோனை சாண்ட் பிளாஸ்டட் அலுமினியம் ஃப்ரேம்ல செஞ்சிருக்காங்க. நமக்கு பேக் சைடில் வந்து வீகன் லெதர் மேட் ஃபினிஷிங் வருது. ஆனால் ஃபோனை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு வந்து கிரிப் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எந்த விதமான ஸ்மட்ஜஸோ இல்லை ஃபிங்கர் பிரிண்ட்டோ வந்து இதில் படாது. இந்த ஃபோனுக்கு வந்து ஐபி சிக்ஸ்டி எயிட்கான ரேட்டிங் இருக்குது. ஆனால் தண்ணி பட்டாலும் பிரச்சனை இருக்காது. பிளேஸ்மெண்ட்ஸை பொறுத்தவரையும் ஃபோனோட பேக் சைடு நமக்கு வந்து Motorola logo இருக்குது. டாப் சைட் பார்த்தீங்கன்னா dual camera setup, L E D flash சப்போர்ட்டும் வருது. ஃபோனோட ரைட் சைட் பவர் பட்டன் மற்றும் வால்யூம் கீஸ் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒன்றும் இல்லை. அதே பாட்டம் சைட் பார்க்கும்போது speaker grills, microphone, U S B type C port, மேலும் சிம் ட்ரே இருக்குது. இந்த சிம் ட்ரேல ஒரே ஒரு சிம் மட்டும் தான் போட முடியும். இன்னொரு சிம் வந்து இ சிம்மாக போட்டுக்கலாம். ஆக மொத்தம் டியூல் சிம் கனெக்டிவிட்டி இருக்குது. டாப் சைடில் செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்ரோஃபோன், மேலும் வந்து டால்பி அட்மாஸோட லோகோ கொடுக்குறாங்க. இப்போ அடுத்தபடியாக ஃப்ரண்ட் சைடோட டிஸ்பிளே பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் இன்ச்க்கான ஃபுல் ஹெச்டி பிளஸ் ரெசல்யூஷன் உள்ள எயிட் பிட் பிஓஎல்இடி டிஸ்பிளே கொடுக்குறாங்க. இந்த டிஸ்பிளேக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ஹெட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் கொடுக்குறாங்க. இது இப்போ முந்நூற்றி அறுபது ஹெட்ஸ்க்கான டச் சாம்பிளிங் இருக்கு. பிரைட்னஸ் பொறுத்தவரையும் ஆயிரத்தி இரநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் போகுது. இந்த டிஸ்பிளேல வந்து எட்ஜஸ்லாம் வந்து சைடில் கவ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் தராங்க. இந்த in display finger print scanner நல்ல ஃபாஸ்ட்டாகவும் அக்யூரேட்டாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் டே டைம்லையும் சரி, நமக்கு வந்து அவுட்டோர் கண்டிஷன்லையும் சரி, டிஸ்பிளேயோட எலிஜிபிலிட்டி நல்லாவே இருந்துச்சு. ஸோ டிஸ்பிளே ஒரு தரமான டிஸ்பிளேயாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த ஃபோனோட ஓஎஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோன் வந்து ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் ஓஎஸ்ல வந்து ரன் ஆகுது. மேலும் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் இந்த ஃபோனுக்கு வந்து கிடைக்கும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு my UX interface run ஆகிற காரணத்தால் பியூர் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மற்றபடி இந்த ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் யூஐல வந்து ஒன்று ரெண்டு இடத்துல ஒரு சின்ன பக்ஸ் இருக்குது. சில நேரங்களில் குறிப்பாக வால்யூம் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேட்டாக ரெஸ்பான்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரியாக ஒன்று ரெண்டு சாஃப்ட்வேர் பக்ஸ் இருக்குது. அது கண்டிப்பாக வந்து ஆண்ட்ராய்டு அப்டேட்டோட ஃபிக்ஸ் பண்ணுவாங்க சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி இன்டர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ரெஸ்பான்சிவ்னஸாக இருந்துச்சு. லேக் எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஃபீல் பண்ண முடியல. ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு ஆப் ஓப்பனிங் க்ளோசிங் எல்லாமே. நெட்ஒர்க்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோனுக்கு ஃபைவ் ஜிக்கான சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் ஆகும் சொல்கிறாங்க. அதனால் வந்து இதோட செல்லுலர் ரிசப்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஃபோர் ஜிக்கான VoLTE support, dual band WiFi, Bluetooth five point two, G P S, N F C மாதிரியான விஷயங்கள் இந்த ஃபோனோட தராங்க. அடுத்தபடியாக இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் மீடியாடெக்கோட Dimensity eight zero two zero அப்படிங்கிற டூ பாயிண்ட் சிக்ஸ் ஜிஹெச்க்கான சிக்ஸ் நானோமீட்டர் ப்ராசர் பயன்படுத்துகிறாங்க. கிராஃபிக்ஸ்க்காக மாலியோட G seventy seven M C nine G P U பயன்படுத்துகிறாங்க. ஸோ பேசிக்காக பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லா விதமான ஆப்ஸ் ரன் பண்ணலாம், மல்டி டாஸ்கிங் பண்ணலாம், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. கேம்ஸ் கூட வந்து நல்லாவே வந்து ஹெவியான கேம்ஸ் விளையாடலாம். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கால் ஆஃப் டியூட்டி வந்து ஹை கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் ஹை ஃப்ரேம் பெர் செகண்ட் வச்சு விளையாட முடியுது. ஸோ எந்த ஒரு இடத்துலையும் லேகினஸ் நோட் பண்ணல. ஸோ கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் இது நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விளையாண்டதுக்கு அப்புறம் எந்த ஒரு இடத்துலையும் ஃப்ரேம் ட்ராப்ஸோ இல்லை ஹீட்டிங்கோ வந்து நோட்டீஸ் பண்ண முடியல. ஸோ ரொம்ப ஒன்றும் ஹீட் ஆகல, லைட்டாக வாமாச்சே தவிர ரொம்ப ஒன்றும் ஹீட்டிங் இஷ்யூ இல்லை. மற்றபடியாக ரேம் மற்றும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோன் வந்து எயிட் ஜிபி ரேம், இது டூ ஃபிஃப்டி ஜிபி ஸ்டோரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிகரேஷனில் வருது.
நமக்கு ஒரு RAM version L P D D R four X RAM பயன்படுத்துகிறாங்க. ஸ்டோரேஜ் வந்து யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. ரீடிங் அண்ட் ரைட்டிங் ஸ்பீட் நல்லாவே இருக்கும். குறிப்பாக மல்டி டாஸ்கிங் மாதிரியான எல்லா விதமான விஷயங்களுக்கும் வந்து நல்லா ஸ்மூத்தாகவே இருந்து சொல்லணும். எல்லா விதமான ஆப் ஸ்விட்ச் பண்ணுறதுக்கும் சரி நல்லாவே ஸ்மூத்தாக இருந்தது. இப்போ அடுத்தபடியாக இதோட ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபோனில் வந்து டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டால்பி அட்மாஸோட சப்போர்ட்டும் இருக்குது. இப்போ இந்த ஃபோன்ல இருந்து வரக்கூடிய ஆடியோ அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்பீக்கர்லேருந்து வரக்கூடிய ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லாவே இருந்துச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த ஃபோனில் இருக்கிற கேமராஸ் பற்றி பார்க்கலாம். முதல்ல கேமராவோட இன்டர்ஃபேஸை பற்றி பார்க்கலாம். நமக்கு ஒன் எக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அது மட்டும் இல்லாமல் மேக்ரோ ஆப்ஷனுக்கு சுவிட்ச் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. கேமரா மோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது slow motion, video, photo, portrait, pro மற்றும் வந்து பலவிதமான மோட்ஸும் இருக்குது. போர்ட்ரேட் மோடை பொறுத்தவரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர், தேர்ட்டி ஃபைவ் மற்றும் ஃபிஃப்டி எம்எம் மாதிரியாக ஃபோக்கல் லென்த்தை நம்மளால் மாற்ற முடியும். இப்போ கேமரா சாம்பிள்ஸை பார்க்கலாம். பிரைமரி கேமரா ஒரு ஃபிஃப்டி மெகாபிக்சலுக்கான ரியர் ஃபேசிங் கேமரா. இது எஃப் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆப்பர்ச்சரில் வருது. இந்த கேமராவில் நமக்கு வந்து குவாட் பிக்சல் டெக்னாலஜியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட்டும் இருக்குது. நல்ல டே டைமில் எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல நேச்சுரலாக வந்துருச்சு. டைனமிக் ரேஞ்சும் நமக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன விஷயம் கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த ஹியூமன் சப்ஜெக்ட் வரும்போது மட்டும் இந்த பேக்ரவுண்டில் ஒரு வேறு வந்து உங்களுக்கு பிளான்ட், அதாவது க்ரீன் ஏரியா இருந்துச்சுன்னா அதில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. மற்றபடியாக மற்ற எல்லா பேக்ரவுண்டும் வந்து நீட்டாக இருக்குது. குறிப்பாக வந்து சொல்லணும்னு கேட்டிங்கன்னா போர்ட்ரேட் மோடில் வந்து எஜ் டிடெக்ஷன் முதலியான எல்லா விஷயங்களும் நேச்சுரலாக இருந்துச்சு. மற்றபடியாக லோ லைட் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து டீசெண்டாக இருக்குன்னு சொல்லுவோம். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஆர்டிஃபிஷியல் லைட்டிங்கில் பார்க்குற ஃபோட்டோஸ் வந்து நல்ல ஒரு கலர் கன்சிஸ்டன்சியோட வந்துருந்துச்சு. ஃபோக்கஸும் வந்து சப்ஜெக்ட் விட்டு மாறாமல் இருந்துச்சு. மேலும் வந்து லோ லைட் ஃபோட்டோகிராஃபியில் இந்த நைட் மோட வச்சு பயன்படுத்தும் போது நமக்கு வந்து ரொம்ப ஒன்றும் கிரெயின்ஸ் வந்து இல்லை. ஸோ குறிப்பாக சொல்லணும் கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒருவேளை அல்ட்ரா வைட்டில் வந்து நீங்கள் நைட் மோட் ட்ரை பண்ணீங்கன்னா கொஞ்சம் கிரெயின்ஸ் இருக்குது. மற்றபடியாக நார்மல் மோடில் வச்சு ட்ரை பண்ணும்போது நமக்கு வந்து இந்த கிரெயின்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஓரளவுக்கு டீசென்ட்டான இமேஜஸ் வந்து உங்களால் எடுக்க முடியுது. மேலும் ரெண்டாவதாக இந்த ஃபோனில் தேர்ட்டின் மவுஸுக்கான அல்ட்ரா வைட் சென்சர் கொடுக்குறாங்க. நூற்றி இருபது டிகிரி சென்டிமீட்டர் அல்ட்ரா வைட்ஸ் எடுக்க முடியும். இது எஃப் டூ பாயிண்ட் அப்பச்சரில் வருது. ஸோ இதுவுமே வந்து டீசென்ட்டாக வந்து ஒர்க் ஆகி சொல்லணும். கலர் அக்யூரசி கூட பிரைமரி கேமராவுக்கு ஓரளவு மேட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அல்ட்ரா வைட் கேமராவால் நமக்கு வந்து மேக்ரோ ஆப்ஷன் வந்து எடுக்க முடியும். ஸோ மேக்ரோ ஆப்ஷன் ஷூட் பண்ணும்போது நமக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு டீசெண்டாக வருது. அடுத்தபடியாக நம்ம வந்து இதோட ரியர் ஃபேசிங் கேமரா சாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம்.
இப்போ இந்த மோட்டோரோலாவோட எட்ஜ் ஃபார்ட்டியோட ரியர் ஃபேஸிங் கேமராவோட வீடியோ சாம்பிள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கேமராவில் எடுத்த பிரைமரி ஷாட்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து ஸ்டெபிலைசேஷன் இருக்கிறனால வீடியோவில் வந்து எந்த விதமான ஷேக்கினஸும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
வீடியோட குவாலிட்டி குறை சொல்கிற மாதிரி இல்லை, அந்த ஆடியோ மட்டும் கொஞ்சம் சவுண்ட் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக செல்ஃபி கேமரா பற்றி பேசலாம். ஃப்ரண்ட் சைடில் ஒரு தேர்ட்டி டூ மெகாபிக்சலுக்கான ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா தராங்க. இது எஃப் டூ பாயிண்ட் ஃபோர் ஆப்பர்ச்சரில் வருது.
இதில் கோடு பிக்சல் டெக்னாலஜி இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல டே லைட்டில் எடுத்த ஷார்ட்ஸ்லாம் வந்து ஓரளவு டீசெண்டாக வந்துச்சு. மற்றபடியாக போர்ட்ரேட் மோட் மாதிரி ஷார்ட்ஸ் எடுக்கும் மட்டும் கொஞ்சம் எட்ஜஸ் வந்து கொஞ்சம் கிராப் ஆகுது. குறிப்பாக வீடியோஸ் நீங்கள் இப்போ பார்க்கலாம், இஏஎஸ் வந்து எனேபிள் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கிராப்பிங் இருக்குது. மற்றபடியாக வந்து வீடியோட குவாலிட்டி கொஞ்சம் பரவாயில்ல. அதை ரியர் ஃபேஸிங் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்தளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு டீசெண்டாக இருக்குது. மேலும் ஸ்டெபிலைசேஷன் ஆப்ஷனில் நமக்கு வந்து ஸ்டெடி வீடியோ மோடும் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி வைக்கும் போது நீங்கள் வந்து வீடியோ எடுக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோனை ரொட்டேட் பண்ணாலும் சரி, ஃபோன் வந்து ஸ்டெபிலிட்டி வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக ஃபோனை எவ்வளோக்கு எவ்வளோ நான் வந்து ரொட்டேட் பண்ணாலும் அந்த வீடியோட ஃபுட்டேஜ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அடுத்தபடியாக பேட்டரிஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனில் ஒரு four thousand six hundred M A H battery கொடுக்குறாங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு சிக்ஸ்டி எயிட் வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வருது. மேலும் ஃபிஃப்டீன் வாட்டில் வந்து வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. இது போக மற்ற ஸ்மார்ட் வாட்ச் மாதிரியான டிவைசஸ் வந்து ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் பண்ணலாம். பேட்டரி லைஃபை பொறுத்தவரையும் நார்மலான யூசேஜில் ஒரு நாள் வரையும் வந்து கிடைக்குது. மற்றபடி கேமிங் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே கண்டிப்பாக சார்ஜ் போட வேண்டியது வரும்.
கடைசியாக இந்த Motorola Edge forty விலையை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனோட விலை ஃப்ளிப்கார்ட் வெப்சைட்டில் இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற விலையில வந்து கொடுக்குறாங்க. ஓவரலாக இந்த ஃபோனை பற்றி சொல்லணும்னா ஒரு நல்ல டிஸ்பிளே, டீசென்ட்டான ப்ராசஸர், க்ளீனான ஸ்டாக்கிஸ் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ், டீசென்ட்டான பேட்டரி லைஃபோட ஒரு ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த Motorola Edge forty வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒன்று ரெண்டு சாஃப்ட்வேர் பக் இருக்க தவிர மற்றபடியாக ஃபோன் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ நீங்கள் இந்த ஃபோனை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே காமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா ஒரே கொடுத்துங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் இந்த தமிழுக்காக மற்ற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.